மதுரையில் தொடர் மழையின் காரணமாக வைகை வடகரை பாலம் மழை வெள்ளநீர் முழங்கால் அளவிற்கு சூழ்ந்ததால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்து வருகின்றனர். வங்கக்கடலில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு காரணமாக டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் அதிக கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. மதுரை மாவட்டத்திற்கு இன்று கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் நேற்று இரவில் இருந்து அதிகாலை முதல் பரவலாக மாநகரின் பல்வேறு பகுதிகளில் மழை பெய்து வருகிறது. குறிப்பாக பழங்காநத்தம், மாடக்குளம், பெரியார் பேருந்து நிலையம், சிம்மக்கல், கோரிப்பாளையம், செல்லூர் ஆரப்பாளையம், மீனாட்சியம்மன் கோவிலை சுற்றியுள்ள பகுதிகள், காளவாசல், மாட்டுத்தாவணி மற்றும் புறநகர் பகுதிகள் உள்ளிட்ட இடங்களில் மிதமான மழை தொடர்ந்து பெய்து வருகிறது. இதனால் வைகை ஆறு வடகரை பாலத்திற்கடியில் வெள்ளநீர் முழங்கால் அளவிற்கு சூழ்ந்துள்ளதால் அரசு மீனாட்சி கல்லூரி சாலையிலிருந்து ஆரப்பாளையம் செல்லும் வடகரை தரைப்பாலம் முழங்கால் அளவிற்கு மழை வெள்ளநீர் சூழ்ந்துள்ளதால் வாகன ஓட்டிகள் வரும்பொழுது மழை வெள்ள நீரில் சிக்கி வாகனங்கள் பழுதாகி மழை வெள்ள நீரில் மாட்டிக்கொண்டதால் வாகன ஓட்டிகள் இறங்கி தள்ளியவாறு சென்றனர். இதனால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு பெரும் அவதிக்கு உள்ளாகி வருவதாகவும் அதிக அளவு தண்ணீர் தேங்கி நிற்பதால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனே இது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.